பேரறிவு பெருந்தகை அண்ணாவுக்கு தொண்டனாக, தோழனாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சார வீரங்கியாக தமிழ்நாடு முழுவதும் உலா வந்த நேரம் பொது உடைமை இயக்கம் பேசுகிறவர்கள், பொது உடைமை சித்தாந்தம் பேசுகிறவர்கள், அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தவர்கள், பேரறிவு பெருந்தகை அண்ணாவை விமர்சித்தவர்கள். அண்ணா சொன்னார், என்ன சொன்னார்னா, தம்பி ராமச்சந்திரா, நீ உன்னுடைய முகத்தை காட்டினால் எனக்கு 30,000 வாக்குகள் கிடைக்கும் என்று சொன்ன அந்த எம்ஜிஆர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியை இழக்கிற ஈர்ப்பு சக்தி என்பதை புரிந்து கொண்ட பொது உடைமைவாதிகள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விமர்சிக்க துவங்குகிறார்கள். அப்படியாகத்தான் கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றிய முதுபெரும் தலைவர் மரியாதைக்குரிய பால தண்டாயுதம். அந்த பால தண்டாயுதம் என்ன பண்றாருன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது சகிக்க முடியாத விமர்சனங்களை வைக்கிறார். அரசியல் ரீதியான விமர்சனம் மட்டுமல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது அவருடைய சொந்த வாழ்க்கை குறித்த விமர்சனங்களையும் கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை சார்ந்த மூத்த தலைவர் பால தண்டாயுதம் நாடு முழுவதும் தன்னுடைய மேடை பேச்சுகள் மூலமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது எழுப்புகிறார். அப்படி இருக்கிற சூழலிலே தான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய இன்னொரு பழம்பெரும் தலைவராக இருக்கிற பெரியவர் ஜீவா மரணமடைகிறார். ஜீவா மரணமடைகிறார். ஜீவா மரணமடைந்தவுடனே இந்த பாரத ஆயுதம் என்ன நினைக்கிறார்னா, மறைந்த தலைவர் ஜீவாவுக்கு ஒரு வெண்கல சிலையை அமைக்க வேண்டும் என்று திட்டம் போடுகிறார். திட்டம் போடுகிறவர் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து அதற்கான நிதியை திரட்ட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு தலைவர்களை சந்திக்கிறார். அப்படி நிதி திரட்டி கொண்டிருக்கிற நேரத்திலேதான் மரியாதைக்குரிய தோழர் பாலதண்டாயுதத்தினுடைய எண்ணத்திலே எழுகிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரை போய் சந்தித்தால் நமக்கு போதுமான நிதி கிடைக்கும் என்கிற ஒரு யோசனை வருகிறது.
எம்ஜிஆரை சந்தித்தார். ஆனால் பாலதண்டாயுதம் எம்ஜிஆர் மீது மோசமான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறவர் எப்படி எம்ஜிஆரை சந்திக்க செல்வது? அவருக்குள்ளே ஒரு தயக்கம். ஆனால் அந்த தயக்கத்தையும் மீறி பாலதண்டாயுதம் ஒரு முடிவுக்கு வருகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எப்படியாவது சந்தித்தாக வேண்டும் என்று சொல்லி அவர் குடியிருக்கிற ராமாவரம் தோட்டத்துக்கு அந்த பாலதண்டாயுதம் தன்னுடைய சகாக்களோடு செல்லுகிறார். பாலதண்டாயுதத்தை பார்த்தவுடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முகம் மலர அகம் மலர பாலதண்டாயுதத்தை வரவேற்கிறார். ஆனால் பாலதண்டாயுதத்துக்கோ ஒருவித நடுக்கம், தயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எப்படி எதிர்கொள்வது? ஏன்னா நாம தான் அவரை பற்றி உள்ளது இல்லாதது வந்தது போனது அத்தனையும் பேசிக்கிட்டு இருக்கிறோமே. எம்ஜிஆருடைய உணர்வுகள் எப்படி இருக்குமோ என்று எண்ணிய பாலதண்டாயுதத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நலம் விசாரிக்கிறார். அவர்களுக்கு தேநீர் வழங்க சொல்லுகிறார். உதவியாளர்கள் தேநீர் கொடுக்கிறார்கள். பாலதண்டாயுதம் வழங்குகிறார். எல்லாம் முடிந்ததற்கு பிறகு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படியே பாலதண்டாயுதத்தை பார்த்து கேட்கிறார், இனி வந்த விவரத்தை சொல்லுங்கள் என்று சொன்ன உடனேதான் பாலதண்டாயுதம் சொல்லுகிறார், தோழர் ஜீவா அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும். அந்த சிலைக்காக ஒரு நன்கொடை கேட்டுத்தான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் என்று சொன்ன உடனேயே எம்ஜிஆர் சிரிக்கிறார். சிரித்துக் கொண்டே கேட்கிறார், சிலை அமைக்க எவ்வளவு செலவாகும்? பாலதண்டாயுதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்லுகிறார். அந்த தொகையை கேட்டவுடனே எம்ஜிஆர் சொல்லுகிறார், இந்த தொகை என்னுடைய நன்கொடையாக தருகிறேன். பாலதண்டாயுதம் அசந்து போகிறார். என்னடா, நாம தான் எம்ஜிஆரை அளவு மீறி விமர்சனம் செய்திருக்கிறோம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை குறித்து கூட பச்சையாக கொச்சையாக பேசியிருக்கிறோம். ஆனால் எம்ஜிஆர் என்னன்னா நம்மை வரவேற்கிறார், நாம் கேட்டதை கேட்காததையும் கொடுக்கிறார். ஆக இப்படிப்பட்ட மனிதனை இந்த நாட்டிலே நாம் விமர்சித்திருக்கிறோமோ என்கிற ஒரு குற்ற உணர்வு தோழர் பாலதண்டாயுதத்துக்குள்ளே வருகிறது. எம்ஜிஆர் பாலதண்டாயுதத்தை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, தோழரே, நீங்கள் ஒரு மிகப்பெரிய பொது உடைமைவாதி.
எம்ஜிஆர் என்கிற நான் திராவிட சித்தாந்தங்கள் மீது ஈர்க்கப்பட்டவனாக இருந்தாலும் கூட என்னுடைய திரைப்படங்கள் பலவற்றிலே பொது உடைமை தத்துவத்தை, கருத்துக்களை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே என்னை விமர்சிக்கிற பணியை விட்டுவிட்டு இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே ஊழலுக்கு எதிராக, அக்கிரமத்துக்கு எதிராக, அராஜகத்துக்கு எதிராக போராடுகிற உங்கள் பிரச்சார பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று பாலதண்டாயுதத்தை வாழ்த்துகிறார். அருமைக்குரியவர்களே.